தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய தின நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியையும் ராசி அதிபதி சுக்கிரனையும் இன்று குரு பார்த்து கொண்டுள்ளது. ஏழுக்கு உடையவன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டுள்ளார். கடகத்திலிருந்து நாலாம் பார்வையாக துலாம் ராசியை செவ்வாய் பார்த்து கொண்டுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் வலுவாக காணப்படுகிறது. தொழில்களில் இன்று உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் கைகூடி வரும். எனவே திருமணம் சம்பந்தமான சுபகாரிய பேச்சுக்களை இன்று நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களது வருமானம் பெருகி உங்களது பொருளாதார நிலை இன்று உயரும். உத்தியோகத்தினை பொறுத்தவரை இன்று சிறப்பாக இருக்கும். சிலருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூரத்திலிருந்து வரும் ஒரு தொலைபேசி செய்தி இன்று உங்களுக்கு தொழிலுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். இன்றைய தினம் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நாளாக உள்ளது. அடுத்து நமது துலாம் ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் நாள். சிலருக்கு பணியிட மாற்றம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது அலுவலகங்களில் நீங்கள் அவமானப்படும் செயல்கள் ஏதேனும் நடைபெற இருந்தால் நீங்கள் துர்க்கையை வழிபடுவது சிறப்பை தரும். விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நீங்கள் உங்களது அலுவலக மேலாளர்களால் கவனிக்கப்படுவீர்கள். இன்றைய தினம் மேலும் நீங்கள் சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் பணி பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு.
நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day. மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை.